உலக வரலாற்றின் மிகவும் கவர்ச்சிகரமான கதைகளில் ஒன்று தென் அமெரிக்காவின் அடர்ந்த காடுகளில் மறைந்திருப்பதாக கூறப்படும் தங்க நகரமான எல் டொராடோவின் புராணக்கதை. பல நூற்றாண்டுகளாக ஐரோப்பிய மாவீரர்கள் அளவற்ற பேராசையால் உந்தப்பட்டு கற்பனைக்கு எட்டாத செல்வத்தின் கவர்ச்சியால் இந்த புகழ்பெற்ற நகரத்தைத் தேடி ஆபத்தான பயணங்களைத் தொடங்கினர். ஒரு பழங்கால சடங்கின் ஒரு பகுதியாக ஒரு மன்னர் தங்கத் தூசியால் தன்னை மூடிக்கொண்டு புனிதமான ஏரியில் மூழ்கி தங்கத்தையும் மரகதங்களையும் அதன் ஆழத்தில் வீசுவதாக கதைகள் கூறின. இந்த கட்டுக்கதை எண்ணற்ற தேடல்களுக்கு வழிவகுத்தது. நகரத்தை கண்டுபிடிக்காவிட்டாலும் இந்த ஆய்வுகள் பரந்த அறியப்படாத பகுதிகளை ஆய்வு செய்வதிலும் வரைபடமாக்குவதிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தின. எல் டொராடோவின் நீடித்த கட்டுக்கதை இறுதியில் கற்பனை மற்றும் தவறான புரிதலின் விளைவாக இருந்தாலும் அது தொடர்ந்து வசீகரிக்கிறது. மனிதனின் விடாமுயற்சியான கண்டுபிடிப்பு கனவு மற்றும் அறியப்படாதவற்றின் சக்தி வாய்ந்த கவர்ச்சி ஆகியவற்றின் சின்னமாக இது விளங்குகிறது. பெரும் துன்பம் மற்றும் இழப்பு ஆகியவற்றின் விலையில் கூட. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு எங்கள் சேனலுக்கு குழு சேரவும்.